حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
செய்ய வேண்டியது. அப்ப திக்ருக்கு விளக்கம் என்ன? நினைவு கூறுதல், அல்லாஹ்வுடைய தியானத்தில் தனிப்படுதல். அல்லாஹ் என்ன சொல்றான்? உன்னுடைய ஞாபகத்துல என்ன வச்சுக்க. ஏன்? சர்வ கோடி சிருஷ்டிகளுக்கும் நான் மாலிக்கு, எஜமான நான், என்ன வச்சுக்க, இந்த சிருஷ்டிகள் எல்லாம் உனக்கு பணியும்படியா செஞ்சு. சிருஷ்டிகளுக்கு மத்தியில உன்னை நான் பிரஸ்தாபிச்சிடுறேன், நீ எங்க போனாலும் உன்னை அறிமுகப்படுத்திடுறேங்கிற அல்லாஹ். அதனால தான் அன்பர்களே, சஹாபாக்கள், தாபைன்கள், தபாய் தாபைன்கள், இமாம்கள் மற்றும் அவுலியாக்கள், நாதாக்கள் காடு வனாந்திரங்களை சென்றாலும் கூட சரித்திரங்கள்ல கேட்டிருக்கிறோம். பாதுஷா நாயகம் ஷேഖ தேடி போகும்போது வழியில ஒரு புலி வந்துச்சான். என் மேல சவாரி செஞ்சுக்குங்க, என்னத்துக்கு நடந்து கஷ்டப்படுறீங்க, அதை காதை பிடிச்சி முறுக்கி துரத்தி விட்டுவிட்டு நான் புலி சவாரி செய்ய வரல, ஷேഖ தேடி வந்திருக்கிறேன்னு நடந்தாங்க. சொல்றாங்க அன்பர்களே, பொய்யாக இருக்க முடியாது. நாம என்ன சொல்றோம்? நம்மளை இன்னைக்கு யாரும் மதிக்க இல்லையே, நம்மளை எப்படி மதிக்கும்? நம்மளை எப்படி மதிக்குங்க? அது எப்படி மதிக்கும்? நீ அல்லாஹ்வை மதிச்சாலும் மஹ்லூக்கும் உன்னை மதிக்கும்படி அல்லாஹ் ஆக்கி வைப்பான். நீ அல்லாஹ்வை கௌரவித்தால் மஹ்லூக் உன்னை கௌரவிக்கும்படி அல்லாஹ் ஆக்கி வைப்பான். நீ அல்லாஹ்வை உன்னுடைய நினைவில் வச்சிருந்தால் சிருஷ்டிகளுடைய சிந்தனையில் அல்லாஹ் உன்னை வச்சிருப்பான். உங்களுக்கு தெரியாது, சில முரீதுகள் தபால் எழுதும்போது சொல்றாங்க, சர்க்கார் உங்களுக்கு ஒரு 10 ரூபா அனுப்பணும்னு நினைச்சேன், என்ன தாமதப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த சிந்தனை என்னை வாட்டி வதக்கியது எனக்கு தான் தெரியும். மணி ஆர்டர் ஃபாரம் எடுத்து எழுதி போஸ்ட் ஆபீஸ்ல கொண்டு கொடுக்காத வரைக்கும் என் சாப்பாட்டுல நிம்மதி இல்லை, என் தூக்கத்துல நிம்மதி இல்லை. எழுதிவிட்டு அவரே என்ன எழுதுறார்? உங்கள் பேரில் அல்லாவுக்கு எவ்வளவு முகப்பத்து இருந்தா என்னை இந்த பாடுபடுத்திருப்பார் எழுதுறார். அப்ப அல்லாஹ் பிரஸ்தாபிக்கிறான். அவங்களுக்கு விஷயத்துக்காக சொல்லிவிட கேட்டுக்கிட்டு, வமன் யாஷு அன் திக்ரி ரஹ்மானி நுகையிது லஹு ஷைத்தான். ரஹ்மானுடைய திக்ரை புறக்கணிக்கக்கூடியவன், அதுல பெரிய அஸ்ரார் இருக்கு. ரஹ்மானுடைய திக்ர், ரஹ்மானுடைய திக்ரை புறக்கணிக்கிறவனுக்கு நான் ஒரு ஷைத்தானையை சாட்டி போடுறேன். ஃபஹுவ லஹு கரீன், அவன் அவனுக்கு கூட்டாளியா போயிடுவான், இழுத்துட்டு போவான். அப்போ எங்க அல்லாவை மனிதன் மறக்கிறானோ, என்ன மறந்தவனுக்கு சசா என்ன? ஷைத்தானை சாட்டி போடுறேங்கிறான். ஏன் அந்த தண்டனை? அப்ப அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருக்கிற வரைக்கும் ஹதீஸ் ஷரீஃபில் வந்து இதா தக்கர் அல்லாஹ் ஹனஸ, அல்லாஹ்வுடைய சிந்தனை கல்புல வந்தா ஷைத்தான் தன்னுடைய தும்பிக்கை இழுத்துக்குவான். அவன் ஹன்னாஸ், மறைஞ்சிருந்து சூழ்ச்சி செய்யறான். அவர் தும்பிக்கை போட்டுக்கிட்டே இருக்கிறான் கல்புல, வசுவாசிகள் இழுத்துக்குவான். வைதா கஃபல, மறுபடியும் என் சிந்தனையை நீ அகற்றுனே. கஃபல கஃபல மறந்தானா என்ன அர்த்தம்? என் சிந்தனையை அகற்றுனே, அவன் தும்பிக்கை போடுவான். ஆக உடனே சும்மா இருக்க விட மாட்டேன். ஏன்? கல்பு இருக்குங்களே, அதுல ஏதாகினும் ஒரு சிந்தனை இருக்க வேண்டும், இல்லைன்னா கல்பு மௌத்தா போயிடும்.
கல்புல ஏதாகிலும் ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கணும். அதனால தான் ராத்திரி தூக்கத்துல கூட கல்புக்கு கனவு சிந்தனையை கொடுத்துறான் அல்லாஹ் தஆலா. எங்கேயோ போற மாதிரி வர்ற மாதிரி அது செஞ்ச மாதிரி செஞ்ச மாதிரி கல்பு சும்மா இருக்க முடியாது, சிந்தனை இருக்கணும். இப்ப நீங்க வேணா முயற்சி செஞ்சு பாருங்க, ஒரு 2 நிமிடங்கள் எந்த சிந்தனையும் வராம கல்பை கட்டுப்படி பாருங்க. அதுக்கு பிறகு கேட்டா என்ன சொல்லுவீங்க? உண்மையில எந்த சிந்தனையும் வரல, எந்த சிந்தனையும் வரலங்கிற ஒரு சிந்தனை இருக்குதான் செய்யும். ஆக கல்பு காலியா இருக்க முடியாது, அது சிந்தனை இருக்கணும். அதுக்காக அஷ்ரஃப் அலி மௌலானா ஒரு மிசால் எழுதியிருக்கிறாங்க. ராணுவத்தை ஏற்றுவதற்காக லாரி நின்று கொண்டு இருந்துச்சு. ஃபௌஜ் கு சடானே கே லியே லாரி தயார். ஃபௌஜ் அவன் குளிச்சுக்கிட்டு அவன் டெரஸ் மாட்டிக்கிட்டு அவன் ஆயுதங்களை தூக்கிட்டு வந்தாரு, தாமதமாச்சு. சாரே சமார் சடக்கே கடை ஹோகேன்ட்டான். அங்க இங்க ரெண்டு சங்கிலியெல்லாம் ஏறி லாரியில் உட்காந்துட்டு வண்டி ஓட்டு ஏடியா வண்டியன்ட்டான். ஒரு மிசால் எழுதியிருக்கிறாங்க தாவாத்தி அப்தியத்துல, யஹி ஹால் ஹே தெரே தில் கா, நீ கல்புல அல்லாஹ் வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய அலுமத்து நமக்கு தெரிஞ்சு போச்சு, அவனுடைய கிபிரியாயி அந்தஸ்து நம்ம சரிவர விளங்காம போனாலும் அல்லாஹ்வை விட ஒண்ணு பெருசு இல்லை, அல்லாஹு அக்பர்னு சொல்றோம். பெருசா கல்புல வச்சுட்டு சின்னதெல்லாம் தூக்கி எறிய. உதாரணம் மனுஷனுடைய பழக்கம் என்ன இருக்கு? பெட்ரூம் பாக்ஸ் கூட எடியிற இடத்துல விளக்கு மெழுகு வத்தி வைப்பானா? கேவலம் 4 பேர் பார்த்து சிரிப்பான். சூரியன் வந்தது பிறகு விளக்கு கொளுத்துவானா? விளங்குச்சுங்களா? கல்புல சர்வலோக சக்கரவர்த்தி அல்லாஹ் வந்ததுக்கு பிறகு மஹ்லூக்கு இடம் யார் கொடுப்பான்? மஹ்லூக்கு இடம் எப்படி கொடுப்பாங்க? கல்புல மஹ்லூக்கு கல்தா கொடுத்து வெளியாக்கிட்டே இருப்பான். நீங்க போங்க அல்லாஹ் இருக்கட்டும், நீங்க எல்லாம் வெளியில போங்க அல்லாஹ் இருக்கட்டும், நீங்க வெளியில போங்க அல்லாஹ் இருக்கட்டும். பாய், பெரியோர்களை கொண்டு வருவதற்காக சபையில இடத்தை ஒதுக்குறது பழக்கம். அஷ்ரஃப் அலி மௌலானா சொல்றாங்க, இந்த கல்பு இருக்கு, இது ஒரு பப்ளிக் ரோடு, பொது பாட்டை, இது பொது பாட்டுங்க. இதுல வண்ணானு வருவான், அம்பட்டன் வருவான், சக்கிலியன் வருவான், கழுதை வரும், குதிரை வரும், பன்றி வரும், நாய் வரும், எல்லாம் தான் வரும் வரும். ஆனால் அரசன் பவனி வந்தால் எல்லாம் ஒதுக்கப்படும். அவங்க மிசால் சொல்லுங்க, आरिफ की ये शान होती है, उन्हें खुदा को इस वास्ते लाता है ताकि सारी मखलूक खत्म हो जाए। அரச பவனி வந்தா பார்க்கிறோம், நம்ம மீனம்பாக்கத்துல மந்திரி இறங்கி மதிப்புக்குரிய ராஜீவ் காந்தி அவர்கள் மெரினா பீச்சுக்கு வர்றாருன்னு சொன்னா வழியில ரெண்டு பக்கமும் சவுக்கடிகளை போட்டு கட்டி மக்களை ரோட்ல இறங்க விடாம ஆக்கி போடுறோம். அப்ப பெரியோர்களுக்கு மரியாதை செய்யற பழக்கம் இருக்கு. அல்லாஹ்வுக்கு நீ இவ்வளவு கூட மரியாதை செய்ய இல்லை. அரே குதா கு பி தில் மேல ஆ ரஹா ஹை, மக்லூ ஹகீர் மக்லூக் பி சாத் ரக்ரா. அல்லாஹ்வை திக்ர்ல கொண்டு வரும் பொழுது மக்லூக் அகண்டு போயிடும், தானாக போயிடும். அல்லாஹு தஆலா கீரத்துள்ளவன், அவன் வஹதஹு தனிச்சவன், தனிமையை விரும்பக்கூடியவன். வேறொன்று இருந்தால் தான் இருக்க பிரியப்பட மாட்டான். அல்லாஹ் ஆகையினால உன்னுடைய கல்பை தஹீர் பைத்தியா, உன் கல்பை சுத்தப்படுத்து, அல்லாஹ்வுக்காக அதை சுத்தப்படுத்து. மாசி அல்லாவை எடு. மாசி அல்லாவை எடுக்கிற முறையில அழகான முறை லா இலாஹ இல்லல்லாஹ். நாவை கொண்டு நஃபி செஞ்சு மாசி வல்லாவை கல்பு விட்டு எடுக்காத வரைக்கும் இல்லல்லான்னு நீ லட்சம் தடவை சொன்னாலும் அல்லாஹ் தங்க மாட்டான். மாசி வல்லாவை எடுத்து கல்புல இடம் உண்டாக்கு. இப்ப கல்புல கயிறு உண்டாக்கு, ஆசா பாசங்கள் இருக்கு. பை உன் வீட்டுக்குள்ளால ஹசரத்துக்கு ஷேഖுக்கு மரியாதை செஞ்சு ஷேഖை அழைச்சிட்டு போனா, இங்க மாலையெல்லாம் போட்டு அழைச்சிட்டு போனான். அங்கே போய் பார்த்தா 4-5 எருவு மாடு கட்டி சாணி போட்டு மூத்தனம் பெஞ்சு, சர்க்கார் உங்களுக்கு தான் இந்த அலங்காரமான இடம் வச்சிருக்கிறேன்னு சொன்னான். क्या है जो गया देख के वापस हो जाता रहे, நஜாசத் தேக் கே. சுத்தம் இல்லாத கல்புல அல்லாஹ் குடியிருக்க மாட்டான். சுத்தம் எது சுத்தம்? அல்லாஹ் தன்னுடைய கயிறுக்கு தான் அந்தஸ்தை கொடுக்காதேங்கிறான். உன் கல்புல கயிறுல்லாவ மஅபூதாக மக்சூதாக மௌஜூதாக மஷ்ஹூதாக வைக்காதே. உன் கல்புல என்னையே மஅபூதாக மக்சூதாக மௌஜூதாக மஷ்ஹூதாக வச்சுக்கிட்டு என்ன வச்சுக்கிட்டு இரு. அல்லாஹ் வச்சுக்கிட்டு தான் என்ன ஆகும்? அரே அல்லாஹ் சாத் ஹோ கயா தோ அல்லாஹ் ஆ கயா தோ தில் மே, அல்லாஹ் அந்த கல்புல வந்துட்டா என்ன ஆகும்? பிறகு கேட்கவா வேணும்? விளங்கல உங்களுக்கு, விளங்க மாட்டேன். சின்ன பிள்ளைகளுக்கு அதை சொன்ன மாதிரி ஆயிடும். அதனால அதனுடைய உயர்வு தெரிய இல்லை. ஹசரத் ஆயத்து ஓதிவிட்டாங்க, வமா கதருல்லா ஹக்க கதரி. நீங்க அல்லாஹ்வை மதிக்க வேண்டிய அளவுக்கு மதிக்கலைங்கிற குற்றம் நம்மளை சாரும்ட்டாங்க. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஆக அன்பர்களே, நிறைவு கூறுவதனுடைய அவசியம். ஒரு இடத்துல அல்லாஹ் சொன்னா, வமன் ஆரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தங்கம். என்னுடைய திக்ரை புறக்கணிக்கக்கூடியவருடைய வாழ்க்கையை ஜீவியத்தை நான் நெருக்கடியாக ஆக்குவேன். இது அவனும் ஜீவிக்கத்தான் செய்வான், அவனும் உயிர் வாழத்தான் செய்வான், உங்க செய்வான், திங்க செய்வான், எல்லாம் செய்வான். ஆனா அவனுடைய வாழ்க்கையை பார்த்தால் நெருக்கடி இருக்கு. நெருக்கடினா சின்ன உடான் இருக்கணும் இல்லைங்க, அவன் மன நிம்மதியா இருக்கு. சதா தொல்லைகளுக்குள்ள இருப்பான், அமைதி என்பது அவனுக்கு இருக்கும். லங்கன் கி தப்சீர் யே ஹை, லங்க் ஃபைன்னா லஹு, திட்டமாக அவனுக்கு இருக்குன்னு தான் சொல்றான் அல்லாஹ் தஆலா. மஈஷத்தம் தங்கம், நீ ஒரு நெருக்கடியான வாழ்வு அவனுக்கு இருக்கு. இங்கே நெருக்கடியான வாழ்வு, அங்கே என்ன செய்வேன்? மஹஷர்ல வ நஹஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, அங்கே அவனை குருடனா எழுப்புவான். கால அவன் சொல்லுவான், லிம ஹஷர்தனி ஆமா வகது குந்து பசீரா, துனியாவில் பார்க்கக்கூடியவனா இருந்த ரப்பே இங்க குருடனா எழுப்பி இருக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபநசீதஹா, எத்தனை என்னுடைய திருஷ்டாந்தரங்கள் வந்துச்சு, என்னுடைய ஆயாத்துகள் வந்துச்சு, என்னை நிரூபிப்பதற்கான நான் இருக்குகிறேன் என்பதை நிரூபிக்க எத்தனை திருஷ்டாந்தரங்கள் வந்துச்சு, அதெல்லாம் நீ மறக்கடிச்சல்ல. கலாலிக்கல் யௌம துன்சா, இன்னைக்கு நீ மறக்கடிக்கப்பட்டு விட்ட. அதே மாதிரி யாதரக்கோ விளங்குங்க. அஷரஃப் அலி மௌலானா தங்களுடைய பயானுல் குர்ஆன்ல இந்த ஆயத்துக்கு தஃப்சீர்ல வமன் ஆரத அன் திக்ரின்னு சொல்லிவிட்டான். அன் வந்த காரணத்தினால ஏ முத்தால்லகாத்த ஜாத்து சிஃபாத் என்னுடைய சிஃபாத்துடைய திக்ரையும் ஜாத்துடைய திக்ரையும், என்னுடைய வுஜூது சிஃபாத்துடைய திக்ரை யார் புறக்கணிச்சானோ, அதை யார் விட்டுட்டானோ அவனுடைய வாழ்க்கை நெருக்கடியாகி. क्योंकि कायनात को मौजूद देख रहा हूं, காயனாத்தை மக்சூத் பிஸாத்தா பார்க்கறான். என்ன வாழ்க்கையில நெருக்கடி இல்லாம சகாயமா இருக்கும். என்ன ஞாபகம் செய்யுங்க, உங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். ஒரு சரத்தனை சொல்ற கேட்டுங்க, உங்களுடைய இதுக்காக சொல்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரௌன்ட்ட அனுப்புறான் அல்லாஹ் தப்லீக். அனுப்பும்போது வலா தனியா ஃபீ திக்ரி, கியா பாத். இப்ப போறது பின்ன என்ன செய்யறதுக்கு போறாங்க? அல்லாஹ் பத்தி பிரஸ்தாபிக்க தான் போறாங்க, அல்லாஹ்வை பற்றி பிரஸ்தாபிக்க தான் போறாங்க, அல்லாஹ் பத்தி எடுத்து சொல்ல தான் போறாங்க. இذهபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா, அவன் ரொம்ப வரம்ப கலந்துட்டான், நீங்க ரெண்டு பேரும் போங்கன்ட்டான் அல்லாஹ். பின்ன நசீஹத்து செய்ய போனா யாரை பத்தி என்ன சொல்லுவாங்க? போய் அல்லாஹ் பத்தி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய மஅபூதியை பத்தி சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் இலாங்கிறது எடுத்து வைப்பாங்க. பின்ன மேல் மிச்சமா அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருக்கு என்ன சொல்றான்? நீங்க இந்த சேவை செய்யும் பொழுது நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய திக்கர்ல குறைவு செய்யாதீங்க. வலா தனியா ஃபர்மா, சுங்கி அம்பியா தே ஜாக்கிர் தே, வலா தனியா ஃபீ திக்ரி, என்னுடைய ஞாபகத்துல குறைவு செஞ்சிடாதீங்க. ஏன்னா அங்கே போன உடனே நீங்க மௌஜூதாகி நீங்க சேவை செய்ய ஆரம்பிச்சு என்ன கை விட்டுறாதீங்க. அரே மேரி யாருமே கம்மி மத் கரோ, என்னுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தும், குறைவு செஞ்சிடாதீங்க. அப்ப நம்மள்ட்ட அல்லாஹ்வுடைய நினைவு குறைவாயிருக்கு. அந்த குறைவை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் பையத், அந்த குறைவை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் தரீகத்து.